எல்லோருக்கும் வணக்கம். சென்னை ஈசிஆரில் 2ஆம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவி, அவங்க பெயர் அஸ்வினி. அவங்களுக்கு 19 வயசாகுது. அவங்க விடுதியில் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த சனிக்கிழமை இரவு பார்ட்டின்னு சொல்லி விடுதியிலிருந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஃப்ரெண்டு வீட்டில் 3 பெண்கள் ஒன்றா சேர்ந்து மது குடிக்கிறாங்க. அன்றைக்கி இரவு முழுதும் குடிச்சதாக சொல்கிறாங்க சில பேர். இல்லை இல்லை அவங்க குடிச்சிட்டு உடனே படுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எது நிஜம்னு தெரியல. மறுநாள் காலையில் அவங்க வாமிட் எடுக்கிறாங்க. உடனே அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மருத்துவமனையில் சொல்கிறாங்க அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பார்ட்டின்னு சொல்லி மது குடித்த 3 மாணவிகளும் டாஸ்மாக் கடையிலேருந்து தான் வாங்கின்னு வந்து குடிச்சிருக்காங்க, அப்படி தான் சொல்லப்படுது. நம்முடைய தமிழக முதல்வர் கடந்த ஆட்சியில் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிச்சிடுவோம்னு சொன்னார். திருமதி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த ஆட்சியில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, நாங்கள் வந்த பிறகு மதுக்கடையே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் மதுக்கடை விற்பனை ரொம்ப வேகமாக வளருது. சின்ன சின்ன பசங்களுக்கு கூட எளிதாக கிடைக்குது அந்த மது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் மதுவுக்கு அடிமையாயிருக்காங்க. வருமானத்திற்காக கண்டிப்பாக டாஸ்மாக் கடையை மூட மாட்டாங்க. யார் குடித்தாலும் அவங்களுக்கு பரவாயில்ல, எந்த குடும்பம் அழிஞ்சாலும் அவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் திருமணத்திற்கு வயசு 21 நிர்ணயிக்கிறாங்க, வாக்கு செலுத்த வயசு 18 நிர்ணயிக்கிறாங்க. அதே போல் 25 வயசு கீழே இருக்கிறவங்க குடிக்கக்கூடாதுன்னு அப்படி ஒரு சட்டம் போடலாம் இல்லையா? 25 வயசு கீழே இருக்கிறவங்க டாஸ்மாக் கடையில் வந்து மது கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் போடலாம் இல்லையா? இப்படி சட்டம் போடுறதுனால இளைய தலைமுறை காப்பாற்றப்படுவாங்க இல்லையா? இந்தியாவின் வருங்கால தூண்கள் மாணவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ மாணவர்கள் போதையால் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் சுலபமாக கிடைக்கிறதுனால தான் அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. முன்பெல்லாம் பசங்க தான் இதை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பெண்களும் அதுக்கு அடிமையாயிட்டாங்க. ஆண்கள் குடிக்கிறாங்களே, பெண்கள் குடித்தா என்ன தவறுன்ற மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆண்களுக்கு பெண்கள் சமம்னு இதுக்காக யாரும் சொல்லலை. தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. இந்த வீடியோவை பாருங்கள். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவிகளை பள்ளியை சுத்தம் செய்ய வைக்கிறாங்க. படிக்க வரும் மாணவிகளை படிப்பு சொல்லி கொடுக்காம பள்ளிகளை சுத்தம் செய்ய வைக்கிறாங்களே, இதற்கு வேறு ஆளுங்க இல்லையா? இதெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் சொல்லிக் கொடுத்தால் போதாது, ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கணும்னு ஒருத்தர் வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாரு. எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, பாவ புண்ணியம், இதை பற்றியெல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாரு. உடனே திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இது எங்கள் ஏரியா, நீ எப்படி உள்ளே வருவேன்னு சொல்லி அவரை கைது பண்ணுறாங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்களை பெருக்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியாதா? இல்லை இது உங்கள் ஏரியா இல்லையா?
மூன்றாவது மொழி தனியார் பள்ளியில் மட்டும் சொல்லிக் கொடுக்குறாங்களே, அந்த மாணவர்கள் மட்டும் படிக்கிறாங்களேன்னு கேட்டதுக்கு துணை முதல்வர் அவர்கள் என்ன சொன்னார்? இவங்களுக்கு என்ன இலவசமாக உணவு கொடுக்குறோமா, உடை கொடுக்குறோமா, அதனால் இந்த பள்ளியும் அந்த பள்ளியும் ஒப்பிட்டு பேசாதீங்கன்னு சொன்னார். இவங்களுக்கு இலவசமாக கல்வி கொடுக்குறோம், உடை கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், அதனால் பெருக்கிறது என்ன தவறுன்னு நினச்சி அவங்கள பெருக்க வைக்கிறாங்களா? பள்ளியில் படிக்கும் மாணவர்களாகட்டும், கல்லூரியில் படிக்கும் மாணவர்களாகட்டும் சரியான முறையில் வழி நடத்திக்கிட்டு போனால் தான் வரும் தலைமுறையினர் நன்றாக இருப்பார்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.